வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
முகத்தவனே, முத்தி நலம் சொன்னவனே, சுகத்தவனே, மன்னவனே, சிற்பனே, ஐங்கரனே, செஞ்சடையன் சேகரனே, தற்பரனே, நின்றால்
விழிக்குத் துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வேலும் செங்கோடன் மயூரமுமே.
மொழிக்கு துணை பழிக்கு துணை
மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி எவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி.
போற்றி, கருணை போற்றி, எவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, அஞ்சுமா வடிப்பிடிக்கும் செவ்வேலடி போற்றி, அந்நாள் மயிலும் போற்றி, திருக்கை
திருச்சிற்றம்பலம்.
பதினாறு சங்கரர்
ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணியபுஜங்கம். இந்த சுப்ரமணியபுஜங்கம் தினம் ஒரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். சமஸ்கிருத பாடலை பாடலுக்கு கொடுத்துருக்கிற விளக்கத்தையும் தினந்தோறும் படிச்சுக்கிட்டு வரோம். இதை இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தமிழாக்கம் செய்தவர் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார். அதை தான் நம்ம தினம் படிக்கிறோம். இப்போ வாங்க, பதினாறு இஷ்ட சித்தி ஏற்படும். அதாவது நாம் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய பாடல் இஷ்ட சித்தி ஏற்படும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
சுப்ரமணியபுஜங்கம்
பதினாறாவது
பதினாறு இஷ்ட சித்தி ஏற்படும்.
ஆதிசங்கரர்
மறைகள் ஆறு முறையோதி வாழ்க மகனே என மகிழும் இறைவன் உடலில் இருந்தே பின் எழுந்த கந்தா முத்தாடும் துறையாய் விளங்கும் நின் சிரங்கள் திகழும் மகுடத்தோடு வகை
மகுடத்தோடு நிறைவாய் காக்கும்
நிறைவாய் காக்கும் சிரங்களையே நெஞ்சில் தியானம் செய்கிறேன்.
தியானம் செய்கின்றேன்.
முருகப்பெருமானை எப்படி புகழ்றார் பார்த்தீங்களா?
ஆதிசங்கரர்
மறைகள் ஆறும் முறையோதி வாழ்க மகனே என மகிழும் இறைவன் சிவபெருமான் அவருடைய உடல்ல இருந்து எழுந்த கந்தா முத்தாடும் துறையாய் விளங்கும் நின் சிரங்கள் திகழும் மகுடத்தோடு வகை நிறைவாய் காக்கும் சிரங்களையே நெஞ்சில் தியானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம இதை பாடுவோம்.
மறைகள் ஆறு முறையோதி வாழ்க மகனே என மகிழும் இறைவன் உடலில் இருந்தே பின் எழுந்த கந்தா முத்தாடும் துறையாய் விளங்கும் நின் சிரங்கள் திகழும் மகுடத்தோடு வகை நிறைவாய் காக்கும் சிரங்களையே நெஞ்சில் தியானம் செய்கின்றேன், நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். இப்போ நம்ம சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற தமிழ் விளக்கத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். சேவலுக்கு வணக்கம், வேலு முந்தி வரும் வேலுக்கும் மயிலுக்கும் வணக்கம், முருகா உன் வாகனமாம் மாட்டுக்கும் வணக்கம். இப்படி எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லி நேற்று சொல்லிலே முடியாத புகழுடையோய் சரணம் அப்படின்னு முடித்தோம். இன்னைக்கு சுகமான முந்தி நிலை அருள்வாயே சரணம், ஆனந்த கடலாக அமைந்தாயே சரணம், ஆனந்த வடிவாக திகழ்வாயே சரணம், ஆனந்த மயமான அற்புதனே சரணம், ஆனந்த மயமாக்கி ஆட்கொள்வாய் சரணம். நல்மனை நல்ல மக்கள் செல்வங்கள் நீண்ட ஆயுள் இல்லறச் செழிப்பு பெற்று எதிலுமே வெற்றி கொள்வார் சொல்லுக சுப்பிரமணிய புஜங்கத்தை நாளும் நாளும் அல்லுக ஆனந்தத்தை ஆறுமுகன் திருப்பாதத்தை. நாம் இந்த பாட்டுக்கு இந்த விளக்கம்னு படிக்கல இல்லையா, கடகடன் படித்து விளக்கம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் நம்ம மறுபடியும் படிப்போம், என்ன இதுக்கு என்ன இருக்குது, மறுபடியும் இன்னொரு வாட்டி படிக்கலாம் நாளையிலேருந்து. இன்னைக்கு பாருங்க, இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை முடிக்கிறாரு தமிழ் விளக்கத்தில். சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்த விளக்கத்தை தான் நம்ம படிக்கிறோம், அதில் படித்து முடிச்சிட்டோம். எவ்வளோ ஒரு அருமையாக சொல்கிறார் பாருங்க. சுகமான முத்தி நிலை அருள்வாயே சரணம், ஆனந்த கடலாக அமைந்தாயே சரணம், ஆனந்த வடிவாக திகழ்வாயே சரணம், ஆனந்த மயமான அற்புதனே சரணம், ஆனந்த மயமாக்கி ஆட்கொள்வாய் சரணம். நல் மனை நல்ல மக்கள் செல்வங்கள் நீண்ட ஆயுள் இல்லறச் செழிப்பு பெற்று எதிலுமே வெற்றி கொள்வார் சொல்லுக சுப்பிரமணியன் புஜங்கத்தை நாளும் நாளும் அள்ளுக ஆனந்தத்தை ஆறுமுகன் திருப்பாதத்தை.
எதிலுமே வெற்றி கொள்வார் புஜங்கத்தை நாளும் நாளும் ஆறுமுகன் ஆறுமுகன் சொல்வார்.
எவ்வளோ புகழும் பெருமையும் நம்மளை வந்து சேரும் பாருங்க. சுப்ரமணியபுஜங்கம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்கணும்னு ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு
அவர் தீராத வயிறு வலியில இருந்து எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா அங்கே பன்னீர் இலை பிரசாதம் கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டீங்கன்னா வயிறு வலி சரியாயிடும், முருகரை போய் சேவிங்க அப்படின்றாங்க. சரி, நம்மளுக்கு வயிறு வலி தீர்ந்தா போகிறோம்னு சொல்லிட்டு அவர் திருச்செந்தூருக்கு போகிறாரு. போன உடனே அங்கே போய் பார்த்தா முருகப்பெருமானை பார்த்த உடனே அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாடுறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு.
திருவிழா பாடுறார்
முருகப்பெருமானை போய் பா பாடுறதா அப்படின்னுட்டு வந்துடுறாரு.
பாடாதவன
அதுக்கப்புறம் சிவபெருமான் ஆதிசங்கரருடைய கனவுல போய் ஆதிசங்கரர் போய் கேட்குறாரு, வந்தியே ஏன்பா பாடலை அப்படின்னு சொல்லிட்டு.
ஜாடையில்
நான் இந்த மாதிரி எனக்கு அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாடுறதான்னு சொல்லிட்டு வந்துட்டேன், நீ ஏன் அப்படி பிரித்து பார்க்குற? முருகன் தான் நான், நான் தான் முருகன், நீ வந்து மறுபடியும் பாரு, உன் கண்ணுக்கு தெரிவேன் அப்படின்றாரு. அப்போ அவர் ஆகாய மார்க்கமாக போகிறார். போய் பார்த்தா ஜடாமுடியோட திருச்செந்தூர் முருகன் சிவபெருமான் மாதிரி காட்சி கொடுக்குறாராம். அப்புறம் அங்கே கொடுத்த பன்னீரில் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்ட உடனே அவருடைய வயிறு வலி இருந்த சோடு தெரியாமல் போயிடுச்சான். அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நினச்சி இவர் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடினதுனால அந்த சுப்ரமணியபுஜங்கம் வரிகள்லாம் அப்படியே பாம்பு மாதிரி வளைஞ்சி வளைஞ்சி வருதான்.
சுப்பிரமணிய புஜங்கத்தை வளைஞ்சு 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 இருக்கும்.
அதை எழுதிட்ட பிறகு இதுக்கு புஜங்கம்னு பேர் வச்சாராம்.
அது
அந்த மாதிரி இந்த சுப்ரமணியபுஜங்கம் முருகப்பெருமானுடைய திருவருளால் அவர் நம்மளுக்கு இவர் பாடணும்ன்றதுக்காகவே அவரை வரவழைச்சி சிவபெருமான் சொல்லியிருக்கார். அருமையான இந்த பாடலை பாடி தோல் நோய்கள், பிணிகள், என்ன கஷ்டங்கள் எது இருந்தாலும் போய் தொலைஞ்சு போயிடும்.
ஆயில் இளரட்டில தோற்கட்டி
அருமையான இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை தினந்தோறும் பாடுங்க, கேளுங்க. நான் உங்களுக்கு சொல்லியே இருக்கிறேன். நான் இதை பாடணுன்றது தான் முருகன் எனக்கு இப்படி ஒரு வியாதியை கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல. திடீர்னு நல்லா இருந்தேன், என் கையெல்லாம் அப்படியே வெடிப்பு வெடிப்பாக வந்து இந்த விரல்லாம் கருப்பாயிடுச்சு. அது ஏ சுகர்னால இங்கே இதுவாச்சா என்னன்னு எனக்கு தெரியல. என்ன முருகா இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி சண்முக கவசம் பாட ஆரம்பித்தேன். அப்புறம் கையெல்லாம் இன்னும் குணம் அடையவே இல்லை. சுப்பிரமணிய புஜங்கத்தை தொட்ட பாருங்க, பழைய வீடியோ எல்லாம் பாருங்கள், என் கை இந்த விரல்லாம் கருப்பாக இருக்கும். ஒரு மூணு மூணு நாலு மாதத்தில் நான் படாத பாடுபட்டுட்டேன். கையை பா யார்கிட்டையும் காட்டுறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இது கரையல்னு ஆயிடுச்சு, கை விரல் எல்லாம் அப்படியே கருப்பு கருப்பாக ஆகி டார் டாராக வெடித்து எதையும் பிடிக்க முடியாது, சாப்பிட முடியாது, கையெல்லாம் கட்ட கட்டியாக வீங்கிடும். ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்.
என்னுடைய முருகப்பெருமானுடைய திருவருளால் உங்களுக்கு நான் இதை கொண்டு வந்து சேர்க்கணும்னு என் மூலம் அவர் விருப்பப்பட்டுட்டார் போல். எனக்கு இது மாதிரி கொடுத்து இதையெல்லாம் கொண்டு வந்து போடு, உன்னுடைய நோய் பஞ்சா பறந்து போயிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. நானும் பாடிக்கிட்டு பாட இந்த சுப்ரமணியபுஜங்கம் பாட ஆரம்பித்தேன், காணாமல் போயிடுச்சு. எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ மருந்து போட்டேன், அப்போல்லாம் நல்லா இல்லை. பாருங்க, அதுதான் முருகப்பெருமானுடைய திருவருள். நோய் இல்லாமல் இருந்தால் தானேங்க மன அமைதியும் சந்தோஷமும் வரும். என்ன சம்பாதிச்சா என்ன பிரயோஜனம்? நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் இருக்கணும்ன்றாங்க. நோய் இல்லாமல் இருந்தால் தான் அந்த செல்வத்தை கூட நம்ம அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அந்த நோய்க்கே செலவு பண்ணியே காலம் போயிடும். ஆகையினால முருகப்பெருமானை வேண்டி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் நல் நம்ம பிள்ளைங்க நல்ல படிப்பு கல்வி செல்வம் அதோட வாழணும்னு நம்ம முருகப்பெருமானை வேண்டுவோம்.
இல்லற செழிப்பு, இல்லற செழிப்பு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது இன்னைக்கு இஷ்ட சித்தி ஏற்படும் பதினாறாவது பாடல் இஷ்ட சித்தி ஏற்படும்னு கொடுத்துருக்காரு. நம்மளுடைய இஷ்ட சித்தி ஏற்படுறதுக்கும் நம்மளுடைய சமஸ்கிருத பாடலுக்கான விளக்கம் முடிஞ்சு போச்சு. நம்மளை வாழ்த்திட்டாரு நம்ம ஆதிசங்கரர். ஆகையினால இந்த பெருமையெல்லாம் முருகப்பெருமானுக்கே. திருச்சிற்றம்பலம். மறைகள் ஆறு முறையோதி வாழ்க மகனே என மகிழும் இறைவன் உடலில் இருந்தே பின் எழுந்த கந்தா முத்தாடும் துறையாய் விளங்கும் நின் சிரங்கள் திகழும் மகுடத்தோடு வகை நிறைவாய் காக்கும் சிரங்களையே நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். நிறைவாய் காக்கும் சிரங்களையே நெஞ்சில் தியானம் செய்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சாகாதனையே சரணங்களிலே காகாணமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.